வணக்கம். இந்த video வில் நம்ம பணத்தை வந்து எப்படி வந்து ஈர்க்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஆனால் இந்த இவ்வளோ ஈஸியான ஒரு விஷயத்த வந்து நம்ம ட்ரை பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்லேயே இருக்கிற ஒரு பொருளை வச்சு, ஒரே ஒரு பொருள் தாங்க, அந்த பொருளை வந்து எப்படி கரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணால் நம்ம வீட்டில் வந்து பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கலாம், இல்லை வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரொம்ப மனக்குழப்பத்தோடு இருக்கும், அதை வந்து எப்படி சரி செஞ்சுக்கலாங்கிற வந்து இந்த ஒரு பொருளை தாங்க இருக்குது. ஆமாங்க, அந்த ஒரு பொருள் வந்து நான் சொன்ன பொருள் வந்து ஏலக்காய் தான். ஸோ எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஏலக்காய் வந்து இருக்கும். இந்த ஏலக்காய்க்கு வந்து பணம் ஈர்க்கிற சக்தியும் உண்டு, நம்ம மனக்குழப்பத்தில் இருந்து நம்மளை விடுவிக்கிற சக்தியும் உண்டு. நம்ம ஏதாவது ஒன்று வேண்டியிருக்கோம், நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தொழில் அமையணும், இல்லை தொழிலில் வந்து மேம்படணும், ஒரு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், அந்த மாதிரி நம்ம ஏதாவது மனக்குழப்பத்தோடையே இருக்கிற பட்சத்தில் இந்த ஏலக்காயை வந்துட்டு டெய்லி ஒன்று எடுத்து நீங்கள் சாப்பிட்டு நல்லா கடித்து அந்த தொப்பை மட்டும் வரும் இல்லைங்களா, அது வரைக்கும் நல்லா கடித்து மென்று துப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் போது நாளடைவில் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாகும். அதே மாதிரி இந்த ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து சாமி பூஜையில் வந்து பஞ்சபாத்திரம்னு சொல்லுவோம், இல்லாட்டி ஒரு சின்ன வந்து ஒரு குடம்னு சொல்லுவாங்கள்ல சின்னதாக, அந்த மாதிரி நம்ம தண்ணி நிரப்பி நம்ம சாமிக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா. வெள்ளிக்கிழமைகளில் பச்சை கற்பூரம் வந்து உள்ளே போட்டுட்டு நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸில் பார்த்துருப்போம். அதே மாதிரி அந்த பச்சை கற்பூரத்துக்கு கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய் துண்டை வந்து நீங்கள் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு விஷயம்னா அந்த வாசனை, ஏலக்காவோட வாசனை தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாமே அந்த தண்ணியில் போடுறதுனால நமக்கு ஒன்றும் வந்து கெட்டது நடக்க போகிறது இல்லை. கண்டிப்பாக பாசிட்டிவாக நமக்கு எல்லாமே நடக்கும்.
கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த video வை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த சிறுகுறிப்புகள் சேனலில் இந்த மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறோம். Thank you.